தலைப்புச் செய்தி இங்கே விதைக்கப்படுகிறது விருட்சமாக போகிறது மக்களுக்கு கட்டளையிட்ட சுமந்திரன் இனி விரிவான செய்தி இன்றைக்கு இன்னும் நான்கு நாட்களிலே மூன்று நாட்களிலே நாங்கள் இந்த நாட்டின் ஜனாதிபதியை அடுத்த ஐந்து வருட காலத்துக்கான ஜனாதிபதியை தீர்மானிக்கிற தேர்தலிலே எங்களுடைய கையிலே இருக்கிற அந்த பலம் மிகு ஆயுதம் என்று சொல்லப்படுகிற வாக்கை உபயோகம் பண்ண போகிறோம் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஐந்து ஆண்டுகளுக்கு குறைந்தது ஐந்து ஆண்டுகளுக்காவது இந்த நாட்டின் ஜனாதிபதியாக விட்டேன் என்று கோட்டாபிய என்றுபக அவர்கள் இரண்டு வருட காலத்துக்குள்ளேயே நாட்டை விட்டு ஓடி தப்பினார் என்பதை நாங்கள் மறந்துவிட்ட மாட்டோம் ஓடியவர் இரண்டு மூன்று நாடுகளுக்கு திரிந்து எங்கேயோ இருந்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அனுப்பி வைத்தார் சிங்கள மக்களின் வாக்குகளினால் வைபவத்தில் மாநாட்டில் பேசினவர் சிங்கள பௌத்த மக்களினால் மட்டுமே இந்த நாட்டின் ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறேன் என்று சொல்லாமல் சொன்னவர் அந்த மக்களாலேயே விரட்டி அளிக்கப்பட்டார் கடந்த மூன்று ஜனாதிபதி தேர்தல்களிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கிக் கொண்டிருந்த காலத்திலேயும் முதன்மை கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி எங்கள் மக்களுக்கு கொடுத்த வழிகாட்டுதலின் படிதான் எங்களுடைய மக்கள் ஒற்றுமையாக ஒன்று திரண்டு வாக்களித்தார்கள் அப்படி வாக்களித்தவர்கள் வெற்றி பெற்றார்களோ தோல்வியடைந்தார்களோ அது இரண்டாவது விடயம் ஆனால் ஒற்றுமையாக யுத்தம் முடிந்த பிறகு நடந்த மூன்று ஜனாதிபதி தேர்தல்களையும் நாங்கள் தேர்ந்தெடுத்து அறிவித்த வேட்பாளருக்கு எங்களுடைய மக்கள் எண்பது சதவீத அளவிலே கூட ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையாக வாக்களித்திருக்கிறார்கள் அதன் மூலமாக பெரும் செய்தியையும் சொல்லி இருக்கிறார்கள் ஒரு தடவை நாங்கள் ஆதரித்த வெற்றி பெற்றார் பதினைந்தாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன அவர்கள் வெற்றி பெற்றார் எங்களுக்கு என்ன லாபம் என்று கேட்கிறவர்கள் பலர் இருக்கிறார்கள் ஆனால் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்தவர்களுக்கு தெரியும் அவர் ஜனாதிபதியான பிறகு ஒரு சில மாதங்களுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகிற போது ஒரு சிறு கூட்டத்திலே இங்கே சிறு பெட்டியிலே நான் பேசிவிட்டு வெளியே வருகிற போது நான் அந்த கூட்டத்திலே பேசினேன் நாங்கள் நினைத்தது எல்லாமே நடந்து விடவில்லை ஆனால் சில சில விடயங்கள் நடக்கின்றன என்று சொன்ன போது ஒரு ஏழை விவசாயி வாசலிலே நின்று அவர் கூட அணிந்திருக்கவில்லை என்னை கையை பிடித்து எழுந்து சொன்னார் ஐயா இதை சொல்றதுக்கு ஏன் தாயன்று நீங்கள் நான் இப்ப வீட்டாளர் வழியில வாங்கறதுக்கு ஐசி கொண்டு போவது தேவையில்லை எங்களுக்கு தெரிய வேண்டும் நடந்திருக்கிறது அப்படியான எல்லாம் கண்டோம் முழுமை வரவில்லை என்பது உண்மை ஆனால் எங்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு மூச்சு விடுவதற்கு தேவையான அவகாசம் கிடைத்தது பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் விடுவிக்கப்பட்டது தாயகம் என்று சொல்லுகிறார்கள் தாயகம் இங்கே இருக்கிறது எங்களுடைய நிலத்திலே இருக்கிறது எங்களுடைய மக்களிலே இருக்கிறது அந்த நிலத்திலே எங்களுடைய மக்கள் வாழ்வதிலேதான் ஒரு தங்கி இருக்கிறது தேசமாக நாங்கள் எழுவோம் என்று சொல்லுகிற போது ஒரு நிலப்பரப்பிலே ஒரு மக்கள் கூட்டமாக நாங்கள் வாழ்கிற போதுதான் நாங்கள் தேசமாக இருப்போம் அந்த உரிமையை அந்த உரிமையை நாங்கள் கைப்பற்ற வேண்டுமாக இருந்தால் எந்தவசம் வைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் இருக்கிற என்னுடைய இருப்பையை பாதுகாக்க வேண்டியதாக இருந்தால் பல சூட்சுமங்களை நாங்கள் செய்ய வேண்டிய அதிலே மிகவும் பிரதானமான ஒரு விடயம்தான் தான் நாட்டினுடைய ஜனாதிபதியை தெரிந்தெடுப்பது பத்தாம் ஆண்டிலே யுத்த வெட்டியாளராக வாய்ந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட போது அந்த யுத்தத்துக்கு தலைமை தாங்கின தளபதிக்கு நாங்கள் வாக்களித்தோம் மக்கள் வாக்களித்தார்கள் ஒன்று திரண்டு ஒற்றுமையாக வாக்களித்தார்கள் அந்த ஆண்டிலேயே மூன்று நான்கு மாதங்களுக்கு பிறகு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு கிடைத்த வாக்குகளை விட இரட்டிப்பான அளவு வாக்கு சரத்ஜை அவர்கள் கொடுத்தார்கள் எங்களுடைய மக்களுக்கு வாக்களிக்க தெரியும் சரத்ஜை அன்பில் ஆலய வாக்களித்தார்கள் எங்களை கொன்று குவித்த ராணுவ தளபதிக்கு எங்களுடைய மக்கள் மதிநுட்பத்தினாலே வாக்களித்தார்கள் ஒரு சொன்னார்கள் ஒற்றுமையாக வாக்களித்தார்கள் சிங்கரவனுக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று எங்களுடைய மக்கள் மறுத்துள்ளி இருக்கவில்லை பகிஷ்கரிக்கவில்லை தமிழருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி சிவாஜிலிங்கத்துக்கு வாக்களிக்கவே இல்லை அந்த தேர்தலிலேயும் சிவாஜிலிங்கம் போட்டிட்டார் தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாஷை என்று சொல்லி எங்களுடைய சுயநிந்திய உதவி முன்வைத்து போட்டியிட்டால் எங்களுடைய வாக்களிக்கவில்லை தவறென்று வாக்களித்தார்கள் அதற்கு பிறகு வந்த தேர்தலிலேயும் வாக்களித்தோம் நாங்கள் வாக்களித்த சஞ்சின் பிரேமதாஸ் அந்த தேர்தலிலேயே வெல்லவில்லை ஆனால் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நாட்டிலே மக்கள் போராட்டம் ஒன்று வடித்து கோட்டாவே ராஜபக்சவை அவரை தெரிவு செய்த சிங்கள நாங்கள் சொன்னோம் இரண்டு வருடங்களுக்கு முன்னரே நாங்கள் உங்களை எச்சரித்தோமா இல்லையா எங்களுடைய இவருக்கு எதிராக ஒட்டு மொத்தமாக திறந்தெழுந்து நாங்கள் வாக்களித்தோமா இல்லையா சிங்கள தேசம் ஒழித்துக் கொண்டது தமிழ் மக்கள் புத்திசாலிகள் தமிழ் மக்கள் மதிநுட்பமுடையவர்கள் தமிழ் மக்கள் உணர்வுள்ளவர்கள் ஆனால் அந்த உணர்வை தங்களுடைய பதிநுட்பத்தினாலே வலு அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது இந்த முட்டாளால் நாட்டை ஆள முடியாது என்று நாங்கள் தான் முட்டாளாகிவிட்டோம் என்று அடித்த திரத்தினார்கள் அடித்த திரத்தினார்கள் எங்கேயாவது இப்படி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் தான் மிக பெரும்பான்மையாக அறுபத்தொன்னு ஒன்பது லட்சம் மக்களுடைய வாக்குகளாலே சிறுபான்மையின மக்கள் எவரும் எனக்கு வாக்களிக்கவில்லை வேண்டாம் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் நான் சிங்கள போந்த வாக்குகளால் மற்றும் வெற்றி பெற்றவன் என்று சொல்லி வந்த ஜனாதிபதியை அந்த மக்களை விரட்டி அடித்தார்கள் அப்போது அவர்களுக்கு புரிந்தது தாங்கள் செய்த தவறு என்னவென்று இந்த நாட்டிலே அனைத்து மக்களும் சமபிரஞ்சர்களாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் அன்றைக்கு உதயமாகியது நான் இதை வெற்று பேச்சாக சொல்லவில்லை ஒரு உதாரணத்தோடு சொல்லுகிறேன் அன்று வரைக்கும் உள்ளி வாய்க்காலிலே நடந்த அந்த படுகொலைகளுக்கு நாங்கள் நினைவு கூறுவதற்கு உள்ளி வாய்க்காலிலேயே நினைவு கூறுவதற்கு தயங்கி இருந்த எல்லாம் அப்படி போற போது தடுக்கப்பட்ட காலங்களை தான் நாங்கள் கடந்து வந்திருந்தோம் மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்திலே மட்டும் அதற்கு ஒரு விதிவிலக்கு இருந்தது ஆனால் நடக்குமா இல்லையா தடுப்பார்களா இல்லையா என்று ஏங்கி இருந்த காலத்திலே மக்கள் புரட்சி படித்த போது கொழும்பிலே காலிமுகத்திடவிலே மொழிவாய்க்கால் நிறைவேந்தல் நிகழ்ந்தது அதை சிங்கள இளைஞர்கள் செய்தார்கள் இந்த மாற்றம் இந்த நாட்டிலே நடந்தது அந்த மாற்றத்தை அவர்கள் கொண்டு வருகிற போது திரும்ப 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 சொன்னார்கள் தமிழ் மக்களுக்கு விளங்கி இருந்தது எங்களுக்கு இப்பொழுதுதானே விளங்குகிறது என்று சொன்னார் அப்படியாக தீர்க்க தரிசனத்தோடு வாக்களிக்கும்படியாகத்தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக வழிநடத்தல் கொடுக்கிற இலங்கை தமிழரசு கட்சி இந்த தலைவையும் சொல்லுகிறது தீர்க்க தரிசனத்தோடு தூர நோக்கோடு மதிநுட்பத்தோடு வாக்களியுங்கள் சிங்கள வேட்பாளருக்குத்தான் வாக்களிக்க போகிறீர்கள் கடந்த மூன்று தேர்தல்களிலையும் சிங்கள வேட்பாளர்களுக்கு தான் வாக்களித்தீர்கள் கடந்த மூன்று தேர்தல்களிலேயும் உங்களை சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கும்படியாக பிரச்சாரம் செய்தவர்கள் வீதி துண்டு பிரோசனம் கொடுத்தவர்கள் இன்னைக்கு திடீரென்று என்று ஏதோ நேற்றைக்கு தான் திரும்பவும் பிறந்தவர்களைப் போல இன்றுதான் தமிழர்களாக பிறந்தவர்களைப் போல தமிழன் தவறுகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இனவாதத்தை காட்டுகிறார்கள் அது இனவாதம் யாருடைய வாயிலிருந்து வந்தாலும் இனவாதம் இனவாதம் எங்களுக்கு இந்த நாட்டை ஆளுகிறவர்கள் மீது ஒரு பெரும் குறை இருக்கிறது பெரும்பான்மையின மக்கள் மீது வந்த குறை இருக்கிறது நாட்டிலே இனவாதத்தை கண்ட விட்டு எங்களை அடக்குகிறார்கள் என்று நாங்கள் குறை சொல்லுகிறோம் அப்படியாக குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி என்று நாங்களே இப்படியான இனவாதத்தை விதைக்கிறவர்களாக இருக்கிறோம் ஏன் விதைக்கிறவர்களாக இருக்கிறோம் என்று சொல்கிறேன் என்றால் இது வரும் விதைதான் இங்கே இனவாதம் வளர போவதில்லை ஆனால் இந்த விதையை கண்டு அங்கே ஒரு பெரிய விருச்சம் எழப்போகிறது அது எழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விதை இங்கே போடப்படுகிறது இங்கே போட்டால் அங்கே முளைக்கும் அங்கே முளைத்தால் நாங்கள் வாழலாம் இதன் அவை கணக்கு அதை விட இன்னொரு கணக்கு இருக்கிறது ஒரு பார்ப்பமிட்டை எத்தனை ரூபாவுக்கு விக்கலாம் எத்தனை மில்லியனுக்கு விக்கலாம் எத்தனை மில்லியனுக்கு ஒரு பாப்பா எத்தனை விற்கலாம் சொல்லுகிறார்களா அஞ்சு மில்லியனுக்கு விக்கலாம் ஒருவர் ஏழு மில்லியனுக்கு வித்து விட்டார் ஒரு அமைச்சர் ஏழு மில்லியனுக்கு வித்து விட்டார் என்று சொல்லி எங்களில் ஒருவர் இப்பொழுது வாயை போட்டு ஐயோ தெரியாமல் நான் மூன்று மில்லியனுக்கு கொடுத்து விட்டேன் தெரிந்திருந்தால் நான் ஏழு மில்லியனுக்கு வித்திருப்பேன் இந்த கணக்குகள் தான் இன்றைக்கு நிறைவேறிக் கொண்டிருக்கின்றன சற்று முன்னதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது வைத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உரையாடி அவருக்கு ரணில் விக்ரமசிங்க ஆதரவு என்று அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர் பார்ப்பீட்டுக்கு சொந்தக்காரர் என்பது நாங்கள் பல உதவிகளிலே பல கூட்டங்களிலே வெளிப்படையாகவே சொல்லியிருக்கோம் அப்படி பலர் இருக்கிறார்கள் எங்களுடைய எங்களுடைய தலைவர்கள் அப்படி விளை போகிற தலைவர்களாக ஒருவாதரும் இருந்ததில்லை இனியும் இருக்க போவதில்லை அதை உறுதி செய்கிற வாக்காளர் பெருமக்கள் தான் நீங்கள் போனவர்கள் தேசியமாக மாற்றி மக்கள் முன்பாக பொய் பிரச்சாரம் செய்து அந்த பார்பவி கொடுத்தவரை வெல்ல வைப்பதற்கான முயற்சிதான் இது ஆகையினாலே இதை வாக்காளர்கள் தெளிவாக புரிந்து கொள்சாலமாக எங்களுடைய மக்கள் இந்த சூட்சிமங்களை தெரிந்து கொள்வார்கள் அது தெரிந்து புரிந்து வாக்களிக்கிற ஒவ்வொரு வாக்காளனும் சஜித் பிரேமதாஸ் அவுக்கு வாக்களிக்க வேண்டும் அது எங்களுடைய கட்சி மிக மிக ஆழமாக ஆராய்ந்து எடுத்த முடிவு வறுமனையை நாங்கள் எடுக்கவில்லை ஐந்து கூட்டங்களிலே பேசினோம் ஐந்து கூட்டங்களிலே ஆராய்ந்தோம் இறுதியாக விஞ்ஞாபனங்கள் வந்த பிறகு விஞ்ஞாபனங்களிலேயும் வரவித்தோம் அந்த விஞ்ஞாபனங்களை ஆராய்ந்து உத்தியோகபூர்வமாக தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்தோம் அந்த முடிவையும் மனிதப்படுத்துவதற்கென்று எங்களுடைய பல போராட்டங்களை பலவிதங்களிலே பிரித்தெடுத்தவர்கள் எங்களுடைய கட்சிகளையும் பிரித்தெடுத்து கட்சிக்குள்ளேயும் இருந்து ஆட்களை பிரித்தெடுத்து மக்கள் மத்தியிலே ஒரு கழகத்தை ஏற்படுத்த முனைகிறார்கள் ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்த முனைகிறார்கள் ஆயினாலே தான் இந்த தனிநூற்றல் தேவைப்படுகிறது இது கட்சி தீர்க்கமாக எடுத்த முடிவு இதை நாங்கள் இப்படி சொல்ல வேண்டி இருப்பதே எனக்கு வெட்கமாக இருக்கிறது கட்சி எடுத்த முடிவென்றால் ஒரு அறிவிப்போடு அது முடிந்த முடிவு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை மேலும் மேலும் அறிக்கைகள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை பொதுச் செயலாளர் கையெழுத்து போட்டு கடலில் அனுப்ப வேண்டிய தேவை இல்லை ஆனால் இன்றைக்கு அந்த தேவை ஏற்பட்டிருக்கிறது அது எங்களுடைய கட்சியை மனிதப்படுத்துவதற்கும் எங்களுடைய கட்சியை பலவீனப்படுத்துவதற்கும் ஒளியிலே இருந்து செய்த சதிவேளைகள் சதிகள் ஓரளவுக்காவது வெற்றி பெற்றிருப்பதுதான் எங்களுடைய ஆதங்கம் ஆனால் அப்படியாக கட்சிக்குள்ளே இருந்து கூட கட்சியை பரிணப்படுத்துகிறவர்களுக்கு நீங்கள் தான் சரியான பாதம் புகட்ட வேண்டும் விருத்தியிலே ஒரு ஜனநாயகத்திலே மக்கள் தான் சரியான தீர்ப்பை கொடுக்க வேண்டும் மக்கள் கொடுக்கிற தீர்ப்புத்தான் நிரந்தரமானதாகவும் இறுதியானதும் மகிழ்ச்சியானதுமாக இருக்கும் ஆகையினாலே இந்த குழப்பங்களை எல்லாம் காண்கிற நீங்கள் இந்த குழப்பங்களுக்கு எல்லாம் ஒரு முட்டுப்புள்ளி வைத்து நாங்கள் மதிநுட்பம் உள்ள தமிழ் மக்கள் நாங்கள் எங்களுக்கு வழிகாட்டுகிற இந்த தாயக கட்சி சொல்லி இருக்கிறபடி தீர்க்கமான முடிவெடுத்து எங்களுக்கு அறிவித்திருக்கிறபடி இந்த தேர்தலிலே நான் இந்த தேர்தலிலே நான் சொல்லுகிறேன் அந்த தேர்தலிலே முடிவாக இருக்கலாம் இந்த தேர்தலிலே கடந்த தேர்தலிலே நாங்கள் ஒன்று திரண்டு ஒற்றுமையாக சஜி பிரேமதாசாவுக்கு வாக்களித்ததை போல இந்த தேர்தலிலும் ஒன்று திரண்டு தமிழ் மக்கள் ஒற்றுமையாக சஜி பிரேமதா வாக்களித்தே ஆக வேண்டும் என்பதை ஒரு அன்பு கட்டளையாக உங்கள் முன்பாக நான் வைக்கிறேன் நன்றி வணக்கம்